வன்னியர் இடஒதுக்கீட்டு போராளிகளை வன்முறை கும்பல் மரவெட்டிகள்னு சொல்லி கொச்சைப்படுத்திய வாயெல்லாம் இன்னைக்கு சமூக நீதி போராளிகள்னு சொல்லு சொல்ல வச்சிருக்கு பாமக. ஒட்டுமொத்த வன்னியர்களும் மனதில் கோயில் கட்டி கும்பிடக்கூடிய அவர்களுக்கு, சமூக நீதி போராளிகளுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் மணிமண்டபம் கட்டி திறக்கிறாங்க. உள்ளபடியாகவே மட்டற்ற மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி. ஆனா அவங்க யாரும் நீங்க மணிமண்டபம் கட்டுவீங்க நாற்பது வருஷம் கழிச்சு என்பதற்காக மார்பை பிளந்து காண்பித்து குண்டடிபட்டு இந்த சமுதாயத்திற்காக சமூக நீதிக்காக இறக்கல. மிகவும் பிற்படுத்தப்பட்ட இந்த சமுதாயம் கல்வி வேலை வாய்ப்புல முன்னேறணும். தாங்காலத்துல தான் இப்படி ஆயிடுச்சு, தாம் பிள்ளை காலத்திலேயாவது இவர்கள் அதிகாரத்துக்கு வரணும் என்பதற்காகத்தான் அவர்களுடைய இன்னுயிரை நீத்தாங்க. இன்னைக்கு அவருடைய பேரங்க காலத்திலையும் போராடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. உள்ளபடியாகவே அவருடைய போராட்டத்தை சிறிதளவாவது ஸ்டாலின் அவர்கள் மதித்திருந்தால் அவர்களுக்கு எதற்காக போராடினார்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி தரணும். வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை வழங்குவது என்பது அவர்களுக்கு அளிக்கக்கூடிய மரியாதையாக இருக்கும், அவர்களுக்கு நீங்கள் செலுத்தக்கூடிய மதிப்பாக இருக்கும். ஆனா தேர்தல் அரசியலுக்காக வன்னியர்களை இனிமேலும் ஏமாற்றி பிழைக்க முடியாது என்பதற்காக நடத்தக்கூடிய நாடகத்தை தான் இந்த பெரும்பான்மை சமுதாய மக்கள் நம்பும்படியாக இல்லை, நம்பும்படியாக இல்லை. சுதந்திரத்திற்காக எத்தனையோ போராளிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள் களம் கண்டாங்க. வெள்ளைக்கார சுதந்திரமே கொடுக்காம மணிமண்டபம் மட்டும் கட்டியிருந்தானா, மணிமண்டபம் மட்டும் கட்டிருந்தானா சரியா இருந்திருக்குமா? சுதந்திரம் என்பதுதான் அந்த போராட்டத்திற்கான வெற்றி. அதே போல இடஒதுக்கீடு என்பதுதான் அவர்களுடைய இன்னுயிர் தியாகத்திற்கான வெற்றி.